Hi guys, welcome to our channel Dev with Mom. எங்கள் சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, என்ன நடந்துச்சு நேற்று, என்ன தான் அவனை பண்ணி சமாதானப்படுத்துறீங்க அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேர் மனசுக்குள்ளே இருக்கும். கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னு ரொம்ப பாடாக படுத்திட்டான். ஊருக்கு கிளம்பும்போது, அதாவது நிறைய பேருக்கு தெரியாது, அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு ஓரளவுக்கு தெரியும், வீடியோ பார்க்காதவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதுக்கு நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அப்பா, பாட்டி என் சித்தப்பா வந்து ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து ஒன்றும் இது பண்ணல. நான் வந்து அன்றைக்கி என்ன பண்ணேன், நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்காண்டி ஒரு சாரீ கட்டியிருந்தேன். ஸோ இவன் வந்து நான் வெளியே தான் போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு எனக்கும் ட்ரெஸ் எடுத்துத்தா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். பீரோலேருந்து ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டே இருந்தான். இல்லைம்மா, அம்மா இப்போது வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு உடனே மாற்றிடுவேன். அவனுக்கு அது புரியாது இல்லையா? ஸோ அது வந்து எனக்கு புரிய வைக்க முடியல. அதனால தான் ட்ரெஸ்ஸு எடுத்து வைக்கிறான் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து எங்கள் அத்தை வந்து பேக்கில் ட்ரெஸ் எடுத்து வச்சாங்க. அந்த பேக்கை பார்த்தோன்னே அவனுக்கு இன்னும் கொஞ்சம் என்னாச்சுன்னு தெரியல, அந்த பேக்கெல்லாம் எடுத்து வெளியே கொண்டு போய் போட்டுட்டான். அவங்க அத்தை அவங்க ட்ரெஸ் எடுத்து வச்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தான். என் ஹஸ்பண்ட் வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சுருந்தாங்க, அதையும் அவன் நோட் பண்ணிகிட்டே இருந்தான். சரி நம்மளும் அப்புறம் அவனும் அதே மாதிரி பீரோலேருந்து ட்ரெஸ் எடுத்தான். இவன் ஒருவேளை நான் அப்பவும் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகலை. நான் ட்ரெஸ், அதாவது எல்லாருமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாங்க, அதனால இவனும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க போல். அப்புறம் எல்லாரும் கிளம்புன உடனே பாய்லாம் சொல்லிட்டு ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம். ஆட்டோ கிட்ட நின்று பாய்லாம் காட்டி பாட்டி வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் காசு கொடுத்தாங்க, 10 10 ரூபா கொடுத்தாங்க. அவள் அக்கா வந்துட்டு கொடுத்தா, இந்தாதே உனக்கு 10 எனக்கு 10. நாங்கள் ஜாலியாக நாங்கள் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். சரி, அப்புறம் அப்பவும் கொஞ்சம் தயக்கமாகவே வெளியே வெளியே போய் பார்த்துட்டே நின்றுட்டே இருந்தான். என்ன பிரச்சனை அப்படின்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நானும் என் கோசிஸ்டரும் எங்களுக்கான ரீல்ஸ் வந்து ஒன்று பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போது வந்து மைக் போட்டு பேசுகிற மாதிரி நாங்கள் ஒரு வீடியோ வந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போது அது அவங்க ரூம்லேருந்து எடுத்துகிட்டு இருந்தோம். வெளியே வந்து பார்த்தா இவன் மேலே இந்த சேர் ஒன்று இருக்குது, ரெட் கலர் சேர் ஒன்று போட்டு மேலே ஏறி நின்றுட்டு இருந்தான். என்னடா பண்ணுறான் அப்படின்னு பார்த்து கூப்பிட்ட போதான் தெரிஞ்சது, மேலேருந்து பேக் எடுத்திருக்கான் அவனே. எப்படி எடுத்துச்சுன்னு தெரியல, ரொம்ப வளர்ந்துட்டாரு, எல்லாமே எட்டுது இப்போ. அவன் இந்த சேர் மேலே ஏறி அந்த பரணை மேலே இருக்கிற அந்த பேக்கை எடுத்து கீழே போட்டு அதை வந்து நாங்கள் ஊருக்கு கொண்டு போகிற பேக். ஸோ அதை வந்துட்டு எடுத்து, ஸோ இப்போ நம்ம ஆளுக்கு ஏதோ சம் கோவம் வந்துருச்சு. அவர் வந்துட்டு வெளியே இருக்கார். ஆக்சுவலி அப்பா வந்து இங்கே தூங்கிட்டு இருந்தாங்க இந்த ரூமில். நாங்கள் வந்து வெளியில் வச்சு வீடியோ பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ அப்பா எந்திரிச்சிட்டாங்க, நான் உள்ளே வந்துட்டேன். அவருக்கு வந்து ஏதோ மூட் அவுட்டு, வீடியோலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, எனக்கு வந்துட்டு சரி நான் வந்து அவன் நல்ல மூடில் இருந்தால் மட்டும்தான் வீடியோ கூப்பிடுவேன், வேண்டாம்னா வேணாம், ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், சரி ஓகே அப்படின்ட்டு விட்டேன். அப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்துட்டு மேலேருந்து இந்த ரூமில் தான், இந்த ரூமில் மேலேருந்து எடுத்துட்டான். அந்த பேக்கை எடுத்து வச்சுருக்கான். நாங்கள் வந்துட்டு அதனால ஜாலியாக தான் போயிட்டு இருந்தோம். அவனுக்கு இந்த அளவுக்கு விவரம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். எங்களுக்கு ஒரே சிரிப்பு வந்துருச்சு, என்னடா Dev வந்து இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் என் கோ சிஸ்டர் இருக்கோம், அப்புறம் இன்னொரு கோ சிஸ்டர் பசங்க எல்லாருமே வீட்டில் இருக்கோமா. அவங்க எல்லாருமே நாங்கள் பேசி சிரித்து ஜாலி பண்ணிட்டு இருந்தோம் அவனை. என்ன Dev எங்கே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் என்னாச்சு, வெளியே போகணுன்றான். எங்கே நான் கூட்டிகிட்டு போவேன்? சரி அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், அங்கே இருக்காங்கல்ல அக்கா, சரி அங்கே கூப்பிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை போட்டு விட்டு மாட்டி அங்கே கூட்டிகிட்டு போனேன். அங்கே கூப்பிட்டு போனதுக்கப்புறமா அங்கே அப்படியே யோசிச்சுட்டு நின்றுக்கிட்டே இருக்கான், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது. அப்புறம் வீடியோ கால், அதுக்கப்புறம் என்ன யோசித்தேன், வீடியோ கால் பண்ணி பேசாமல் காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட்க்கு வீடியோ கால் பண்ணேன். அப்போ தான் அவங்க ட்ரெயின் ஏறிட்டோமா, நாங்கள் கிளம்ப போகிறோம் அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணோம். சரி சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணி அவன்கிட்ட காமிச்சேன். அவன் பார்த்து அப்படியே முழிக்கிறான், பார்த்து சிரிப்பு வருது அவருக்கு. ஒரே அப்பாவை பாட்டியை சித்தப்பா. ஆக்சுவலி அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. இவன் வந்து ரொம்ப ஓவராக பண்ண ஆரம்பிச்சிட்டான். எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. நாங்கள் ஜாலியாக தான் கொண்டு போயிட்டு இருந்தோம். சரி அவன் மைண்டை டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாக்கிங் கூட்டு போகலாம், சைக்கிளிங் கூட்டு போகலாம், நான் வா சைக்கிள் கூட்டு போகிறேன்னு கேட்குறேன், வரமாட்டேன்றான். வாக்கிங் கூப்பிட்றேன், அதுக்கும் வரமாட்டேன்றான். என்னடா பண்ணுறது? சரி வீடியோ கால் பண்ணி காமிச்சதுக்கும் அவர் பெருசாக ரியாக்ட் பண்ணல, சிரிச்சான் அவ்வளோதான். அவங்க அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, ரொம்ப அவனுக்கு காமிக்காத, அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் தேட ஆரம்பிச்சிருவான், நீ வந்துட்டு இது பண்ணாத, வீடியோலலாம் எங்களை காமிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டப்ப அவங்க வந்து நீ சைக்கிளிங் கூட்டு போ, அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு வா கொஞ்சம் நேரம் அப்படின்னா கொஞ்சம் மைண்ட் டைவர்ட் ஆவான் அப்படின்னு சொன்னாங்க. சரி நைட் டைம் நான் எப்படி எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்னு கொஞ்சம் தூரம் கூட்டு போனேன். அப்புறம் திருப்பி அவனே திரும்ப வந்துட்டான். அவன் வந்துட்டு அதுக்கு மேலே வரமாட்டேன்ட்டான். அவனே திரும்ப வந்து வீட்டுக்கு வந்துட்டு அங்கேயே வாசல்லே தான் நிற்கிறான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கடைசி கட்டமாக என்ன யோசித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் சின்ன பையன் நல்ல ஒரு செம்ம ஐடியா கிடச்சிது. நம்ம தேவக்குட்டியை வந்து எதில் சமாதானப்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு தான். ஃபுட்டு தான் அவரோட பெரிய ஆயுதமே. அதனால வந்துட்டு என்ன பண்ணேன், என் சின்ன பையன் ஆல்ரெடி பரோட்டா வேணும் பரோட்டா வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தான். பேசாமல் ரெடிமேட் பரோட்டா வாங்கிடலாம், அந்த ஒரு பேக்கெட்டில் விற்பாங்க தெரியுமா, ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்தேன். பக்கத்தில் கடை இருந்துச்சு. ஸோ கடை கடைன்னு போயிட்டு அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து போட்டு கொடுத்தோம்னா கொஞ்சம் மைண்ட் டைவர்ட் ஆகி சாப்பிட ஆரம்பிச்சிருவான். சாப்பிட்டு உள்ளே பாயெல்லாம் விரிச்சு கொடுத்துட்டோம்னா பேசாமல் போய் படுத்துருவான். ஸோ அப்படி தான் நம்ம இதை இவனை வந்து டேக்கிள்ட்டி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்து காமிச்சோன்னே அவனுக்கு கொஞ்சம் எந்துவாயிட்டார். ஆஹா பரோட்டாயா அப்படின்னு சொன்னோடனே காமிச்சோடனே பரோட்டா சுட்டு கொடுத்தோடனே அப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு.
இப்போ வந்து நம்ம தேவ்குட்டியை வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தணும், அவரோட மைண்ட் டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்போ இந்த பரோட்டாவை வந்து வாங்கியிருக்கு.
கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தான். ஆனால் சாப்பிட்டு முடித்த உடனே அவன் மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிடக்கூடாது. உடனே நம்ம போய் பாய் தகாணி எல்லாத்தையும் விரிச்சிட்டு அவனுக்கு செட் பண்ணிட்டோம் அந்த இடத்த அப்படின்னா வந்து சூப்பராக படுத்துருவான்.
இன்ஸ்டன்ட் பரோட்டா, வீட்டில் சிக்கன் குழம்பு இருக்குது. ஸோ அதை கொடுத்து சாப்பாட்டு பண்ண மைண்ட் டைவர்ட் பண்ணால் அவர் வந்து கொஞ்சம் கூல் ஆகிடுவான் அப்படின்னு வந்து வாங்கியிருக்கேன்.
இந்த ரூமில் தான் நாங்கள் தூங்கிட்டு இருந்தோம். இப்போ அப்பா வந்ததுலேருந்து அப்பா வந்து இந்த ரூமில் தூங்குறாங்க. நாங்கள் வந்து அந்த இன்னொரு பெட்ரூம் வந்துச்சு.
ஸோ அதான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம்.
அங்கே வந்து என் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே போய் அங்கே ஷிஃப்ட் ஆகி நான் அங்கே தூங்க ஆரம்பிச்சிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு அங்கே கிளியராக எல்லாமே பக்காவாக வந்து செட் பண்ணணும். பாய் விரிக்கணும், அதுக்கு மேலே பெட்ஷீட் போடணும், இன்னொரு பெட்ஷீட் போடணும், தலகாணி போடணும், அவனுக்கு நீட்டாக பெட்ஷீட் போடணும், அதெல்லாம் வந்து பக்காவாக இருக்கணும். அப்படின்னா தான் படுப்பான். சரி, நம்ம கொஞ்ச நேரம் லேட்டாக தானே படுக்க போகிறோம், நான் லேட்டாக எனக்கு பாய் விரிச்சுக்கிறேன்னா ஒத்துக்க மாட்டான். அவனுக்கு அந்த பெட்டில் விரிச்சு கொடுத்தோம்னா அது ஒத்துக்க மாட்டேன்றான். சோப்பா ஒரு வழியாக வந்து சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அதை செட் பண்ணி கொடுத்து ஏசிலாம் ஆன் பண்ணி படுக்க வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா அதை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி, அதாவது என்ன மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் வச்சிருக்கிற நீங்களுக்கு, சாரி, என்ன மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன் வச்சிருக்கிற உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் ஏன் வந்து ஷேர் பண்ணுறேன்னா, நிறைய பேர் நிறைய கஷ்டங்கள் வந்து பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆஸ் அ மதர் எனக்கு தேவ்குட்டியை வந்து ஓரளவுக்கு புரியும். அதுவுமே நான் நிறைய இடத்துல வந்து தடுமாறுவேன், எப்படி நான் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு முழிப்பேன், அப்போ கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவேன். நான் என்ன வந்து காம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சும்மா விளையாட்டுத்தனமாக காமெடி பண்ணி அவங்க கூட விளையாடுறது, அப்போ தான் நம்மளுக்கும் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். மற்றவங்ககிட்ட சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்போ தான் நம்மளோட மைண்டு, நம்ம ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போக மாட்டோம், நம்ம ஒரு டென்ஷனாக ஃபீல் ஆக மாட்டோம். கொஞ்சம் நம்மளையும் ஒரு பாசிட்டிவ் சைடில் வச்சுக்கிட்டு ஒரு ரன் பண்ணாதான் அவங்கள வந்து ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம டென்ஷன் ஆகிட்டு ஐயோ எப்படி பண்ணுறானே அப்படி பண்ணா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன், அத்தையும் இல்லை அவங்களும் இல்லைன்னா நம்ம கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வந்து ஒரு தைரியம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் கடவுள் வந்து நம்மக்கிட்ட இந்த குழந்தைங்களை வந்து ஒப்படைச்சிருக்காரு. நம்மளால் அதை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதை வந்து எப்போவுமே ஒரு டென்ஷன் ஆகாமல் ஒரு ஸ்மூத்தாக வந்து ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணுங்க. நானும் சில நேரங்களில் நான் ரொம்ப டென்ஷன் ஆவேன், கோபம் வரும், இதாகும். ஸோ அதெல்லாம் வந்து தாண்டி நம்மளும் நார்மல் ஹியூமன்ஸ் தான், அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறது வந்து எந்த சுச்சுவேஷன்லையும் வந்து டென்ஷன் ஆகாதீங்க. Cool down, all is well, all is well அப்படின்னு ஒரு மனசை தேத்திக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு சொல்யூஷன் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சில்ட்ரனை மெயின்டைன் பண்ணலாம், பட் ஸ்பெஷல் சில்ட்ரனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு தனி டேலண்டே வேணும். அந்த டேலண்ட் நம்மக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம பண்ணலாம், நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஜெயிப்போம். ஓகே, ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எப்படியோ வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இந்த சுச்சுவேஷனை எனக்கு எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன், ஏன்னா ஆல்ரெடி புலம்பிக்கிட்டே இருந்தேன், எப்படி சிக்கியிருக்கேன் பார்த்தீங்களா, நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு டக்குன்னு அந்த பரோட்டா வந்து தோணுச்சு. ஸோ அதில் வந்து அவரை அப்படி இல்லாட்டி பிரியாணி தான் ஆர்டர் பண்ணும் அப்படின்னு நினச்சேன். ஏதோ ஒன்று சாப்பாடு ஆர்டர் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் அமைதியாயிடுவான். ஸோ அந்த ஒரு வீக்னஸ் வந்து அவர்கிட்ட இருக்குது. ஸோ அதை வச்சு தான் நான் மெயின்டைன் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. மைண்டை டைவர்ட் பண்ணணும்னா நம்ம அப்படி தான் பண்ணி ஆகணும். அடுத்த நாள் காலையில், அதாவது இன்னைக்கு மறுபடியும் அந்த பேக்கை தூக்க வந்தானா ஏற்கனவே, ஆஹா இந்த பேக் இருந்தால் தானே நீ பார்ப்ப, எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் சாமி ரூமில் ஒளிச்சு வச்சேன். ஆனாலும் கண்டுபிடிச்சிட்டான். எப்படி கண்டுபிடிச்சானே தெரியல, கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கான்.
இப்போ வந்து நம்ம தேவக்குட்டியை வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தணும், அவரோட மைண்ட் டைவர்ட் பண்ணுறதுக்காக இப்போ இந்த பரோட்டாவை வந்து வாங்கியிருக்கு. இன்ஸ்டன்ட் பரோட்டா, வீட்டில் சிக்கன் குழம்பு இருக்குது. ஸோ அதை கொடுத்து சாப்பாட்டு கொடுத்து மைண்ட் டைவர்ட் பண்ணால் அவர் வந்து கொஞ்சம் கூல் ஆயிடுவான் அப்படின்னு வந்து வாங்கியிருக்கேன். ஸோ அதான் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம்.
குட்டி பட்டாவா பெரிய பட்டாவா?
தேவ்குட்டிமா பரோட்டா சாப்பிடலாமா? ஹாப்பியா இப்போ? ஆ, ஹாப்பியா செல்லக்குட்டி? நம்ம கட் பண்ணுறா. இது எப்படி இது ஓப்பன் பண்ணுறது? ஏய் ஏய், பரோட்டா போட போகிறோம் தேவ்குட்டிக்கு பரோட்டா. தன் தடை சூடாயிடுச்சா? எப்படியாவது வந்து அந்த ஊருக்கு போகிறது வந்து அவர் மறந்துடணும். கடவுளே, என்னை வந்து இன்னைக்கு நைட்டு எந்த தொந்தரவும் பண்ணாமல் அவன் இருக்கணும்னு வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது.
கடவுள்.
என்னம்மா? ஓகே, கட் பண்ணிக்கோ. வேர்த்து விறுவிறுத்து இங்கே பாரு, பரோட்டா ரெடி. தம்பிக்கு தான் பரோட்டா. சூப்பராக இருக்கா? ஹாப்பியா தேவ்குட்டி? மறந்துடணுனே. குட் பாய்ல தேவ்குட்டி, தங்க குட்டி, குட் பாய்ல. சிக்கனோட எடுப்பானா? அவர் குழம்பு ஃபுல்லாக ஊற்றணுன்றாங்க. அப்புறம் ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவனுக்கு வந்து பாயெல்லாம் விரித்து கொடுத்தோன்னே தான் படுத்தான். ஆக்சுவலி அதுலேயும் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுவார். நீட்டாக அந்த மாதிரி அவருக்கு பெட்டு விரித்து கொடுக்கணும், கீழேயும் பாய் விரிக்கணும். ஏன்னா அந்த ரூமில் படுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்பா அங்கே படுக்கிறதுனால நாங்கள் வந்து இங்கே படுக்கிறோம். ஸோ எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக தூங்கிட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.